மயிலாடுதுறையில் சிவராத்திரியை முன்னிட்டு மயூரநாதர் ஆலயத்தில் நான்கு நாட்கள் நாட்டிய அஞ்சலி நிகழ்ச்சி துவங்கியது. பல்வேறு நாட்டிய கலைஞர்கள் பங்கேற்ற நாட்டிய நாடகங்கள் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்தில் சிவராத்திரி விழாவை முன்னிட்டு பதினெட்டாம் ஆண்டு மயூர நாட்டிய அஞ்சலி நிகழ்ச்சி இன்று இரவு தொடங்கியது. நான்கு நாட்கள் நடைபெறும் கலை விழாவின் முதல் நாள் நிகழ்ச்சிகள் மங்கள இசையுடன் துவங்கியது. நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். ஆலங்குடி பக்ரிசாமி குழுவினர் மங்கள இசையுடன் நிகழ்ச்சி துவங்கியது. மலேசியாவை சேர்ந்த லாசியா ஆர்ட்ஸ் அகாடமி குழுவினர் பெங்களூரு டாக்டர் பூஜா அமல், டாக்டர் பிரார்த்தனா ஆகியோர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. டாக்டர் பிரார்த்தனா, கோவை கிருஷ்ணபிரியா ஆகியோர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் நாட்டிய நாடகங்கள் நடைபெற்றன. சிவதாண்டவம், கைலாய காட்சி, திருவிளையாடல் உள்ளிட்ட தலைப்புகளில் நாட்டிய நாடகங்கள் நடைபெற்றன. திரளான பார்வையாளர்கள் நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர்.
மாவட்ட வருவாய் அலுவலர் நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு இப்பொழுது மயூர நன்னெறி செம்மல் என்ற விருதினை அறக்கட்டளையின் அறங்காவலர்கள் இணைந்து வழங்கி கௌரவிக்கின்றார்கள். இப்பொழுது நம்முடைய மயிலாடுதுறை மாவட்ட இந்த மேடையில் மயிலாடுதுறையில் எண்ணற்ற நற்பணிகளையும் திருப்பணிகளையும் மிக செம்மையாக செய்து வரக்கூடிய எங்கள் பாசத்திற்குரிய சௌ விஜயகுமார் ஐயா அவர்களுக்கு மயூர நற்பணி நல்லரசு என்ற
நந்தி வாபரணம் கிரிநாதன் நந்தி அருளால் அணிந்தான். தத்தித்தம் கிட்டத்தக்கதும் நந்தித்தம் தத்தித்தம் கிட்டத்தக்கதும் நந்தித்தம் தத்தித்தம் கிட்டத்தக்கதும் நந்தி வாகனம் சிவனை சுமந்து லயத்தின் நயமுடன் லயத்தின் நயமுடன் தத்த தும் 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 நம் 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 தத்த தி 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 தும் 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 நம் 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 தத்த தி தி தும் தும் நம் நம் தாதி தும் நந்தி.